இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. என்ன இவங்களுக்கு நல்ல ஒரு வேகம் இருக்கும், ஆனால் விவேகம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். கோச்சிக்காதீங்க இந்த மேசராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா. ஏன்னா இந்த மேசராசி என்பர்கள் எல்லா விஷயத்திலும் ரொம்ப தைரியமாக தன்னம்பிக்கையாக இறங்குவாங்க, ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் என்ன பொறுமையாக நின்று நிதானமாக யோசிக்க மாட்டாங்க, அவசர அவசரமாக ஒரு விஷயத்தில் இறங்கிடுவாங்க. அதனால தான் நிறைய இடர்பாடுகளை அவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி இந்த மேசராசி என்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் நீதி நேர்மையாக பார்ப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு பட்டுச்சுன்னா டக்குன்னு அந்த விஷயத்தில் இறங்கவே மாட்டாங்க, வெளியில் வந்துடுவாங்க. எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வெளியில் வந்துடுவாங்க. அதே மாதிரி நம்பிக்கையை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது இவங்க ரொம்ப ஒரு குறியாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க, குறிப்பாக உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. உறவும் கூட சேர்ந்து இருக்கிறது தான் பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு பிடிக்கும். நம்மளுடைய வீடு நல்லா கலகலன்னு இருக்கணும், பத்து பாஞ்சு பேர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு உறவுகளால் ஏதாவது ஒரு இடர்பாடுகள் அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் அந்த மேசராசி என்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய நேயர்கள் பார்க்குறீங்க, ஆனால் வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதே மாதிரி கூட இருக்கிற பெல் ஐக்கானை அதிகமாக கிளிக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேசராசி என்பர்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால முருகப்பெருமான வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சந்திர கிரகணம் ஏற்படுது. அதே மாதிரி வருகின்ற நாட்களில் அந்த புரட்டாசி மாதத்தில் அமாவாசை அமாவாசை அப்படிங்கிறது மற்ற அமாவாசை மாதிரி இல்லாமல் இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசை, இந்த புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசை. ஏன்னா இந்த அமாவாசைக்குன்னு ஒரு தனி பவர் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகாலய அமாவாசையில் இந்த மேசராசி என்பர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பௌர்ணமி முடிஞ்சதுலேருந்தே ஒரு பதினஞ்சு நாட்கள் வந்து இந்த அமாவாசைக்கான சிறப்பு நாட்களாக நம்ம சொல்லப்படுது. ஏன்னா இந்த பதினைந்து நாட்களுமே இந்த பித்ருக்கள் முன்னோர்கள் நம்ம கூட பயணம் செய்கிறாங்க, வாசம் செய்கிறாங்க அப்படின்லாம் சொல் முன்னோர்கள் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு சிறப்பு வாய்ந்த காலம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பலனை பெற்றுத்தரும். முன்னோர்கள் வழிபாடு மட்டும் அல்லாமல் நம்மளுடைய குருக்கள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள் இவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்காம இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் இந்த மகாலய அமாவாசையில் நீங்கள் இந்த தர்ப்பணம் கொடுக்கலாம். வருடம் முழுவதுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவே முடியாத இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொடுத்தாங்க, எள்ளு தண்ணியும் தர்ப்பணமும் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அவங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். இந்த பதினைந்து நாட்களுமே நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கூட வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு வர ஒரு விஷயம். இறந்த முன்னோர்களுக்கு எள் எள்ளு தண்ணீரும் இறை தர்ப்பணமும் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைத்தது அப்படின்னா நம்ம எடுக்கிற விஷயம் எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸாக இருக்கும். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அன்றைய தினம் அதாவது அந்த பதினைந்து நாட்களும் செய்ய முடியாதவங்க இந்த மகாலய அமாவாசை அன்னைக்காவது, இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்காவது தான தர்மங்கள் செய்யுங்க. காகத்துக்கு உணவிடுவது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக அது கருதப்படுது. சிறப்பு வாய்ந்த நாட்களில் மற்றவங்களுக்கு அன்னதானம் வழங்குறது, உங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்கிறது, இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்களை சென்றடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வருகின்ற நாட்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில மகாலய அமாவாசை வருது. அன்றைய தினம் நம்ம தர்ப்பணம் முன்னோர்களுக்கு கொடுக்கறது மூலிமா அவங்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்ம ஒரு கெட்டதில் செய்ய போகிறோம், ஒரு கெடுதல் நமக்கு நடக்க போகுது அப்படின்னா அதை நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு காகம் வழியிலையோ ஒரு பூச்சி வழியிலையோ ஏதாவது ஒரு வழியில் வந்து நம்மளை தடுத்து நிறுத்துவாங்க. அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா உனக்கு இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தான் வந்து நம்மளை தடுத்து நிறுத்துவாங்க. அந்த வகையில் நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு சில இடத்துல நமக்கே தெரியாமல் ஒரு இடத்துல நமக்கு வந்து உதவி செய்வாங்க. அதற்காக தான் முன்னோர்களுக்கு ப்ராப்பராக எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லப்படுது. சரி, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய நீண்ட நாள் கனவு எல்லாமே வருகின்ற நாட்களில் நனவாகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சந்திர கிரகணம் முடிந்ததுனால உடன் கேதுவால் ஏற்பட்ட பாதிப்புகள் இனி வந்து நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு கொஞ்சம் குறையும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற்று இருக்குது. குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய திறமை, தனித்துவம், தைரியம் இது எல்லாமே கொஞ்சம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த மாற்றங்கள் இனி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கும், கிடைக்கும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில், உத்தியோகத்தில் கடந்த காலத்தில் இருந்த அந்த இழப்புகள், பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் குறையும். கடந்த காலத்தில் கூட நிறைய நஷ்டங்கள், நிறைய இழப்பை ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. குறிப்பாக இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இடர்பாடுகளை செஞ்சிருப்பீங்க. விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகவே ஏற்பட்டிருந்திருக்கும். ஆனால் இனி இந்த கிரக சந்திர கிரகண பயிற்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படலாம். ஏன்னா தொழிலில் உத்தியோகத்தில் அந்த கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி குறையும். உற்றார் உறவினர்களால் ஏதாவது ஒரு விதத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. உங்களுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களாம் பார்த்து பொறாமைப்படுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்ட காரியம் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். உங்களோடு உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய முன்னோர்களும் பக்கபலமாக இருந்தாங்க அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு முன்னாடி வேண்டவே வேணாம் அப்படின்னு தூக்கி போட்ட ஒரு விஷயத்த கூட இந்த காலகட்டத்தில் கையில் எடுத்து அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. முன்னோர்களுடைய சொத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வரும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதில் இருந்த தடையெல்லாம் இனி வருகின்ற நாட்களில் அகலும் அப்படின்னே சொல்லலாம். மனதுக்கு பிடித்த நல்ல ஒரு வாழ்க்கை துணை இனி வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டுவதற்கான பலன்கள் இதெல்லாமே வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது. பல புண்ணிய பலன்கள் வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் தேவையில்லாத அவ பேர், தேவையில்லாத கெட்ட பேர்லாம் இதுனா வரைக்கும் ஏற்பட்டிருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. புண்ணியக்காரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்ய போகிறீங்க. நிறைய மகிழ்ச்சி உங்களை தேடி வரப்போகுது. சின்ன திரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய திரையிலேயே நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அமாவாசையில் முன்னோர்களை வழிபடுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அன்றாட பணிகளை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். கேது, சூரியன், புதன் இது மூணுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சொத்துல இருக்கிற பிரச்சனை, தேவையில்லாத நெருக்கடி இது எல்லாத்தையுமே குறைக்கும். குருவோடைய பார்வை இருக்கிறது, அதுவும் யோகக்காரகன் ராகுவால் இதுனா வரைக்கும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். இனி பார்த்தீங்கன்னா தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் குறையும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். ஏன்னா ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முடங்கி கிடந்த தொழிலெலாம் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும்.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை இந்த மேசராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். Thank you.